உடலுறவு என்பது அது வந்து ஒரு வயசுக்கு அப்புறம் அது கண்டிப்பாக தேவை. அது ஒரு நாளுக்கு டெய்லியோ அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ பருவ வயதை கடந்து விட்டால் உடலுறவு என்பது அது அவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. யாராக இருந்தாலும் ஏதாவது காரணம் இருக்கணும், ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணம் இருந்தால் மட்டும்தான் அவங்க உடலுறவு கொள்வதை தவிர்க்க வேண்டும். அப்போ வாழ்க்கை துணைங்கிறது கண்டிப்பாக ஒரு வயசுக்கு மேலே பருவ உடலுறவு எப்போ தேவையோ அப்போவே உங்களுக்கு வந்து திருமணம் திருமணம் காதல் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணை என்பது கண்டிப்பாக தேவை. அப்போது அந்த உடலுறவு தேவையை நம்ம வந்து அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடக்கி வைக்கிறது, அதை தவிர்க்கிறது, அந்த உடலுறவு தேவையை பூர்த்தி செய்யாமலே இருக்கிறது, இதெல்லாம் வந்து அறியாமை. நம்ம எப்படி சாப்பாடு எப்படி தேவையோ அதுபோல் உடலுறவு என்பது ஒரு மிக முக்கியமான தேவை. நீ உறவு முறை சிறப்பாக இருக்கணும், நீ மற்றவங்கள்ட்ட நல்லா பழகணும், மற்றவங்கள சிரிக்க வைக்கணும், மற்றவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும், நாமளும் சந்தோஷமாக இருக்கணும்னா அந்த உடலுறவு என்பது அடிப்படையானது. உணவு போல தான், சாப்பிட்டா தான் பேச முடியும், சாப்பிட்டா தான் உடம்புல ஆற்றல் வரும். அதுபோல் நீ உடலுறவு என்பது அந்த பருவ வயதை கடந்து விட்டால் உடலுறவு என்பது த தினசரியோ அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ த கண்டிப்பாக அது உடம்புக்கு பூர்த்தி செய்யப்பட வேண்டும். அதனால் கண்டிப்பாக அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சட்ட சட்டத்திட்டங்களை உருவாக்கணும். பருவ வயசு கடந்துட்டாங்களா அவங்க உடனே வந்து ஒரு அவங்களுக்கு வந்து உடனே வந்து காதலிப்பதற்கு அனுமதி கொடுக்கணும். காதல் உறவை பதிவு செய்ய வேண்டும். காதலில் பிரியிறாங்கன்னா உடனே பிரித்து அவங்க பிரிய விரும்புகிறாங்கன்னா பிரிய பிரிவதற்கு உடனே அது போய் இழுத்து அடிக்கக்கூடாது. அது மாதிரி திருமணமும் அப்படி தான், பிரிய விருப்ப விருப்பப்பட்டு வாழணும். அப்போ தான் அந்த உடலுறவு தேவை சரியாக பூர்த்தி. விருப்பப்படாதவங்க பிடிக்காதவங்க கூட வாழும்போது அவங்க உடலுறவு கூட வைக்கிற வைக்காமல் இருப்பாங்க, வைக்க மாட்டாங்க. வைக்கிறதுல ஆர்வம் குறைஞ்சிரும், அந்த வைக்கிற நாட்களோட எண்ணிக்கை குறைஞ்சிரும். அதனால் அவங்களுக்கு பிடிச்சவங்களோட வாழ்வதற்கு ஏற்பாடு பண்ணணும். இந்த மாதிரி உடலுறவு என்பது ஒரு அடிப்படை. அதில் வந்து மற்றவங்க என்ன நினைப்பாங்க, இப்போதைக்கு இப்போதைக்கு உங்களுக்கு யார் கிடைக்கிறாங்களோ, உங்களுக்கு பெட்டராக ஒரு ஆள் கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் இப்போதைக்கு உங்களுக்கு யார் கிடைக்கிறாங்களோ அவங்க அவங்க உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க, அதே நேரத்தில் உங்களுக்கு பெட்டராக இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவங்க கூட ஒரு வாழ்க்கை வாழுங்க. பெட்டராக ஒருத்தர் கிடைக்கும்போது ஏற்கனவே உள்ள உறவை முறித்து கொண்டு புதிய ஒருவரிடம் போய் இணைந்திடுங்கள். இணைந்து உங்கள் வாழ்க்கை அந்த ஆக மொத்தம் இந்த க அந்த உடலுறவு என்பது பூர்த்தி செய்யப்படாமல் வாழவே கூடாது. உடலுறவு தேவை பூர்த்தி எப்படி சாப்பிடாம வாழ மாட்டாங்கிறாங்களோ, யார் என்ன சொன்னால் என்ன, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கன்னு யாரும் சாப்பிடாம இருக்கிறது கிடையாது. சாப்பிட்றதுல யாரும் குறை வைக்கிறது. அது மாதிரி தான் உடலுறவுலையும் உடலுறவுலையும் போயிட்டு அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம ஸ்டேட்டஸ் என்ன ஆகும் அப்படி இப்படின்னு நினச்சிட்டு நிறைய காரணங்களை சொல்லிக்கிட்டு இன்றைக்கி நிறைய நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகுறது. இப்போ மறுமணம் வீட்டு அப்போ வந்து ரெண்டாவது இப்போ கணவர் இறந்து போயிட்டார், மனைவி இறந்து போயிட்டாங்க, மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, கணவன் பிரிஞ்சு போயிட்டாங்க, அப்போ இன்னொரு மறு திருமணம் பண்ணிக்காமல் இந்த குழந்தைகளோட எதிர்காலம் அப்படி இப்படின்னு நீங்கள் அதை வந்து வேண்டான்னு சொல்கிறதுக்கு சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்கும்.
வேணும்னு சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு உங்களுடைய தேவை, அடிப்படையான தேவை அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அப்போ இந்த மாதிரி காரணங்கள்லாம் சொல்ல எல்லா காரணங்களையும் நம்ம கடந்து வர முடியும். எல்லா எல்லா காரணமும், ஏன்னா ஒரு முறை தான் நீங்கள் வாழ போகிறீங்க. அது அந்த வாழ்க்கையை ஒழுங்காக தியாகியாக வாழாமல் வாழ்வதற்காகத்தான் பிறந்தீர்கள். வாழ்க்கை தியாகம் செய்வதற்காக நீங்கள் ஏன் பிறந்தீர்கள்? அதனால் உடல் உடலுறவு என்பது உடலுக்கு.